வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது கருடா மிஷின் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபீல்டுலேயே வந்து டீலரும் இருக்கார், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸ் பர்சனலும் இருக்கார், அது மட்டும் இல்லாமல் கஸ்டமரும் இருக்கார். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஃபீல்டுலேயே வச்சு இன்றைக்கி இந்த மிஷின் எப்படி ஒர்க் பண்ணுது, இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம், நம்மளோட ஏஜென்சி பேர் என்ன?
வணக்கம், என்னோட பேர் செந்தில்குமார். நான் கருடா பவர் டில்லர் கம்பெனியோட டீலருங்க.
சரி,
ஸ்டார் பிரைட் ஏஜென்சி நம்ம ஏஜென்சி பேர். கோயம்புத்தூர் சித்தாபுரத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது சார்.
ஓகேங்க சார். இன்றைக்கி என்ன மிஷின் நம்ம வந்து ஃபீல்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம், இதை பற்றி எல்லாம் சொல்லுங்கள்.
இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கருடா மினி வீடுன்னு சொல்லுவோம். 5.5 HP diesel இன்ஜினில் வருது. இந்த மிஷின் வந்து களை எடுக்கிறதுக்கு பர்பஸ்க்காக கஸ்டமர் வாங்கியிருக்காரு நமக்கு இப்போ.
சார், இந்த மிஷின் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து உபயோகப்படுத்தலாம், இதோட எக்ஸாக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். பார்க்குள்ளே ஓட்டுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த கஸ்டமர் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மசால் பில் காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வேறு வேறையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி, இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா மினி வீடர் மிஷின் 3 அடி இடைவெளி பயிரில் ஓட்டுற மாதிரி இந்த மிஷின் ஸ்பெசிஃபிகேஷன். அதுக்காக தான் இந்த மிஷினை ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தக்காளி, கருவேப்பிலை, மிளகா, அது மாதிரி செடியில் ஓட்டலாம். மிஷின் போகிறது எக்ஸாக்டாக ஒரு 2 அடி கேப் இருந்தால் இந்த மிஷின் தாராளமாக போயிடும் உங்களுக்கு. களை எடுக்கிறதுக்கு பெர்ஃபெக்டான மிஷின் உங்களுக்கு.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக இது வந்து இந்த ரெண்டு சைடு வந்து பெட்டு போடுறது, வாழைக்கு பெட்டு போடுறது, இந்த மாதிரி பார்த்திகளை வந்து கொஞ்சம் அதிகமாக ஆழப்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் வந்து பயன்படுத்துகிற மாதிரியெல்லாம் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓட்டுறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதெல்லாம் எப்படி வந்து செய்யறது அப்படிங்கிறதும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
என்னென்ன பயிர்களுக்கு வந்து என்னென்ன நாளில் வந்து இதை உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள்.
இது ஒன்றும் இல்லை, இது களை மெயினாக இதோட பர்பஸே களை எடுக்கிறது தான். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார் போடுறது, மண் அணைக்கிறது, இது மாதிரி பண்ணால் அட்டாச்மெண்ட் தனித்தனி, அதுக்குன்னு தனித்தனி அட்டாச்மெண்ட் இருக்குது. அதை யூஸ் பண்ணி நம்ம எல்லா வேலையும் நம்ம பார்த்துக்கலாம். இது ஓட்டுற பொசிஷன் நிலைமை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒரு 3வது நாள் மம்முட்டி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்தில் மிஷின் ஓட்டினீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் காஞ்சாலும் மிஷின் ஓட்டுறது கொஞ்சம் சிரமம் போயிடும் உங்களுக்கு, அவ்வளோதான்.
சரிங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்தியாவிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிஷின் தயாரிக்கிறது அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு கம்பெனி தான். இன்னொரு கம்பெனி நான் பேர் சொல்ல விரும்பல. உங்களுக்கு வந்து கருடா, இன்னொன்று வேறு. சரிங்களா? இன்றைக்கி சீனாவிலேருந்து வந்து பொட்டி பேக்கிங்கில் கொண்டு வந்து இங்கே பிரித்து போட்டு சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 40,000லேருந்தே இந்த மாதிரியான மிஷின்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
போட்டி போட்டுட்டு விற்கிறாங்க, கூவி கூவி விற்கிறாங்க, அப்படி தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது உற்பத்தி அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு மிஷின் வந்து, அதாவது இந்த ரெண்டு பிராண்ட், அந்த பிராண்ட் நான் சொல்லலை, உங்கள் பிராண்டை பற்றி இன்றைக்கி நம்ம சொல்லலாம்.
சரி சரிங்க.
இந்த பிராண்டோட விலை வந்து எவ்வளோ போயிட்டுருக்குங்க?
இப்போ ஆக்சுவலாக விலைக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், இந்த மிஷினோட வரலாறு சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு.
சரிங்க.
இது 2008 நம்ம லான்ச் பண்ண மிஷினுங்க.
சரிங்க.
2008லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 இது கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருக்கு.
சரிங்க.
இதுலேயும் ஒன்றும் செதுக்கலாம், ஒன்றும் செதுக்கிக்கிட்டு இருக்கோம், செதுக்குவோம், செதுக்கிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. சரி. சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஹேண்டில் ரொம்ப சிறுசாக இருந்துச்சு அப்போ ஆரம்பத்தில்.
சரிங்க.
கிளச்சு சைடில் கொடுத்துருந்தோம்.
சரிங்க.
அதெல்லாம் கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க எல்லாமே ஹெவியாக பண்ணிவிட்டு மேக்ஸிமம் எல்லாம் கொண்டு வந்துட்டோம்.
சரிங்க.
ஹேண்டெல்லாம் கிளச்சு கிடையாது.
இங்கே வந்து கிளச்சு கிடையாது, கிளச்சு வந்து இங்கே கொடுத்துருக்கீங்க. ஸோ
ஆமாம், மெயின் கிளச். இது வந்து ட்ரைனிங் கிளச் தேவையில்லை. இந்த மிஷினை பொறுத்தவரைக்கும் ட்ரைனிங் கிளச் தேவையில்லை. சின்ன மிஷின், இடம் கம்மி உங்களுக்கு, அதனால் ட்ரைனிங் கொடுக்கறதில்ல.
சரிங்க. சரிங்க.
இப்போ சைடு கிளச் கொடுத்துருந்தோம் மெயின் கிளச்சுக்கு பதிலாக.
சரிங்க.
இப்போ பவர் டில்லர் மாதிரியே மெயினாக கிளச் கொண்டு வந்துட்டோம். செதுக்கி செதுக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் மிஷின். 2008 கிட்டத்தட்ட 15 வருஷமாக ஃபீல்டில் ரன்னிங்கில் இருக்குது.
சரிங்க.
2008 யூஸ் பண்ணுற கஸ்டமர் இன்னும் அதே மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கஸ்டமர் என்ன ரெஃபரன்ஸ் கொடுக்க முடியும்?
சரிங்க.
விலையை பொறுத்த வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா மற்ற சைனா கம்பெனியோட கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஜாஸ்தியாக இருந்தாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குது. 1,04,000 இதோட விலைங்க இப்போ.
சரிங்க.
ஆமாங்க.
அதாவது ரீகாயில் ஸ்டார்டிங்.
ரிவென் ஸ்டார்டர் 1,04,000. செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா வருங்க உங்களுக்கு. செல்ஃப் மோட்டர் பண்ணி 10,000 எக்ஸ்ட்ரா வரும்.
சரிங்க. செல்ஃப், இந்த மாடல் வந்து செல்ஃப் மாடல்.
இது செல்ஃப் மாடல் மோட்டர் இருக்குது உங்களுக்கு.
சரிங்க.
ஆமாங்க.
ஓகே. அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா டபுள் ஆஃப் அமௌண்ட் ஆகுது. அதாவது சைனீஸ் மேக் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது கேட்டகரியில் இருக்கிற மிஷின் வந்து கிடைக்குது.
இல்லை, 50-60 ரூபா மிஷின்னா உங்களுக்கு பேக் வீடரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மிஷின் இருக்குது. பேக் ரோட்டரி பாருங்க, முன்னாடி back rotary, centre rotary, back rotary.
Centre rotary, back rotary.
இது டயர் முன்னாடி இருக்கும், ரொட்டேட்டர் பின்னாடி இருக்கும். நீங்கள் 40-60 சொல்கிறீங்கன்னா சென்டர் ரோட்டரி மிஷின் தான் கிடைக்கும்.
சரிங்க. சரிங்க.
சைனீஸ் மிஷின்லேயே அது பேக் ரோட்டரி பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நம்ம விலைக்கு கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. 5000 தான் முன்ன பின்ன வித்தியாசம் இருக்குங்க உங்களுக்கு.
ஓ, அந்த ரேஞ்சு கொண்டு வந்துட்டாங்க.
அந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க உங்களுக்கு, எல்லாமே வந்துருச்சு.
சரிங்க. சரிங்க.
ஆமாங்க.
இப்போ எனக்கு இப்போ நீங்கள் சொன்னதுனால நான் கேட்குறேங்க. இப்போ சென்டர் ரோட்டரிக்கும் பேக் ரோட்டரிக்கும் என்ன வித்தியாசம்? எதனால் வந்து நம்ம வந்து பேக் ரோட்டரி வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவேன்.
சென்டர் ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் டயரை கழட்டிட்டு தான் ரொட்டேட்டர் போகிறோம். ரொட்டேட்டர் போகிறோம், பேலன்ஸ் கிடைக்காது. கத்தியில் தான் உங்களுக்கு மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ மிஷின் நம்மளை இழுத்துட்டு போகும்.
ம் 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 இழுக்கணும்.
நம்ம தான் உட்காந்து அமுத்தி பிடிச்சி பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இழுக்கணும். ஆமாம், இழுத்து பிடிக்கணும்.
அதாவது சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
அது இழுத்து பிடிச்சாதான் அந்த களையை வெட்டும். கொஞ்சம் லூஸாக விட்டிங்கன்னா வண்டி வேகமாக போயிடும் உங்களுக்கு.
சரிங்க.
நீங்கள் இழுத்து பிடிச்சிக்கிட்டே நிற்கணும்.
சரிங்க. அந்த பர்பஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம என்ன பர்பஸ்க்காக வாங்குறோமோ அது வந்து நிறைவேறாது, அப்படி தான் சொல்லணும்.
கையெல்லாம் சால்வ் ஆகாது, சால்வ் ஆகாது. ஆமாங்க. ஆமாம் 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 ஆமாம். நிறைய வராது.
சரிங்க.
கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மிஷினை ஒர்க்கிங் கண்டிஷன் பார்த்துட்டு வாங்கினா பெட்டராக இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
ஆமாங்க.
அதாவது நான் என்னோட சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லியிருக்கிறேன், யாரோட அது பெய்டு ப்ரொமோஷன் எல்லாம் சார், இதெல்லாம் வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது, ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மிஷின், ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி வாங்குறாங்க அப்படின்னா இன்றைக்கி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேங்க. இந்த கஸ்டமர் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து மிஷினை மட்டும் தான் காமிச்சிருந்தோம், ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். இந்த கஸ்டமர் வந்து அந்த வீடியோவை கிட்டத்தட்ட 100 டைமுக்கு மேலே பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மிஷின்களை ஓட்டி பார்த்துருக்காரு. ஓட்டி பார்த்துட்டு இதுதான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொண்டு வந்து அவர் காட்டில் இறக்கியிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது வந்து Indian மேனுஃபேக்சரிங் தாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டியில் இருக்குதுங்க, கருடா மிஷின்ஸ். அதை நான் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், அந்த மிஷினை பற்றி தெரியும். அவங்களோட சொந்த யூடியூப் சேனல் இருக்குது, கிட்டத்தட்ட 10 வருஷமாக வீடியோ போட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் ஒரு நம்பிக்கை வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்கிற மாதிரி இது வந்து பேக் ரோட்டரிங்க. பேக் ரோட்டரி அப்படிங்கிறது இது வந்து கிட்டத்தட்ட இந்த ரோட்டரி வந்து RPM என்ன சார் இதில்?
RPM வந்து 425 RPM இருக்கும் உங்களுக்கு.
400, அதாவது பேக் ரோட்டரி RPM வந்து 425 RPM.
425 RPM.
முன்னாடி வந்து இந்த ப்ரொப்பலர் வீல் வந்து முன்னாடி போகும்போது இந்த ரோட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் சுற்றுது. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி சுற்றி முன்னாடி தவத்தான் பார்க்கும். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இந்த வீல் வந்து முன்னாடி இழுக்கு, இந்த ரோட்டரி வந்து பின்னாடி சுற்று. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சமச்சீரான பேலன்ஸ் கிடைக்குது. நீங்கள் வந்து இந்த டெப்த்து மட்டும்தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட டெப்த்து வேணும் அப்படின்னா சார் இது சார் நான் சொல்லணும், நான் சொல்லிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு, ஏன்னா நான் ஓட்டி பார்த்ததுனால நான் சொல்கிறேன். இந்த கீழே இருக்கிற இந்த டெப்த்து வீல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹாயாக பிடிச்சிட்டு போகலாம். நானே ஓட்டி காமிச்சிருப்பேன். திரும்புறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கி பிடிச்சி தூக்கிட்டீங்கன்னா ரோட்டரி வந்து மண்ணிலேருந்து மேலே வந்துடும். அப்போ வந்து இன்ஜின் ஃப்ரீ ஆயிரும். நீங்கள் ஈஸியாக வந்து திருப்பிக்கலாம். நின்றுட்டு இருக்கும்போது திருப்ப முடியாது, ப்ரொப்பல் ஆகும்போது நீங்கள் வந்து ஈஸியாக திருப்பிக்கலாம். சரிங்க சார், நான் ஏதாச்சும் விட்டுருந்தா கூட பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது சொல்ல வந்தாலும் சொல்லுங்கள்.
இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் மேனுவலாக களை எடுக்கிற காஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 75% கண்டிப்பாக மிச்சமாகுங்க. 1 லிட்டர் டீசல் ஊற்றினீங்கன்னா 2 மணி நேரம் ஓடும் உங்களுக்கு காடு.
சாலிடாக 2 மணி நேரம் ஓடும்.
சாலையில் 2 மணி நேரம் ஓடும்.
சரிங்க
இது என்ன யூஸ் ஆகுதுன்னா களை எடுக்கிறனால மண் பொத பொதன்னு இருக்கிறதுனால மழை பெஞ்சதுனால தண்ணி நல்லா உங்களுக்கு ஈரம் நல்லா உள்ளே இழுத்துக்கும் உங்களுக்கு.
சரிங்க.
நம்ம களைக்கொல்லி பயன்படுத்தாமல் இதை யூஸ் பண்ணிங்கன்னா காட்டுக்கு நல்லது, ஈல்டு நல்லா டிஃப்ரென்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம் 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 ஆமாங்க.
ரெகுலராக வெட்டணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபீல்டுக்கு எதுக்காக வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இது கோஃபோர் மசால், அதாவது சூப்பர் நேப்பியர் நினைக்கிறேன், சூப்பர் நேப்பியர் வச்சிருக்காரு. இது வந்து அதிகப்படியான கலைங்க. ரெண்டாவது ஒரு வச்சு கிட்டத்தட்ட வச்சதுலேருந்து இந்த பக்கம் வந்து களை எடுத்ததே கிடையாது, எல்லாம் உள்ள இருக்கிறது பழைய வேறு தான். இப்போ இந்த மிஷினை போட்டு நாங்கள் சென்டரில் இந்த ரெண்டு பக்கம் பாருக்கு இடையில வந்து இந்த 2 அடிக்கு நாங்கள் வந்து களை வெட்டுறதுனால, வெட்டி விடுறதுனால புது வேர் வரும் ஃபஸ்ட்டு, அது ஒன்று. ரெண்டாவது இருக்கிற களை வந்து கட்டுப்படுது, புது வேர் வரும். புது வேறும்போது உள்ளே இருக்கிற கிளைகள் வந்து இன்னும் கொஞ்சம் கூட மண்ணுக்குள்ளேருந்து மேலே வரும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், ஈல்டு நிறைய கிடைக்கும். ஸோ அதே ஒரே ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வண்டியை இதோட செயல்திறனை அறிஞ்சுக்கிட்டு இதை வாங்கியிருக்காரு. சரிங்களா? எல்லாம் சரி சார். இப்போ சைனீஸ் மிஷின் வந்து விற்கிறாங்க. யூடியூப் திறந்து பார்த்தாலே குப்பையாட்டம் 1000 வீடியோ வரும். வீடர்னு அடித்து பாருங்கள், நான் என்ன சொல்கிறது உங்களுக்கு, அடித்து பாருங்கள், 1000 மிஷின்ஸ் வரும். சரிங்களா? இந்த மிஷின் வந்து ஒரு டீலரு 2 வருஷத்துக்கு இது விற்பாங்க. ஒரு 5% கமிஷன் வந்து இன்னொரு சைனாக்காரன் வந்து கம்மியாக கொடுத்தானா அவங்ககிட்ட போயிடுவாங்க. நீங்கள் எப்படி வந்து ஸ்பேர் அதுக்கு கிடைக்கும்?
கண்டிப்பாக
இப்போ இதுக்கு ஸ்பேர் வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன் பஸ் பிடிச்சி ஏறி போய் கூட நீங்கள் வந்து ஸ்பேர் வாங்கிட்டு வந்து நீங்கள் மாட்டிடலாம்.
வாங்கிடலாம், வாங்கிடலாம்
இல்லை அவங்ககிட்ட சொன்னால் அவர் வந்து மாட்டி கொடுத்துட்டு போயிடுவார். சைனீஸ் மிஷினுக்கு யார் ஸ்பேர் கொடுப்பான்? அது ஒரு காரணம் இருக்குது சார்.
கண்டிப்பாக.
இது நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கு, சொல்லுங்கள் சார்.
சைனீஸ் மிஷின் இப்போ ஒவ்வொரு பணம் ஒரு 20 லட்சம் இருந்தால் அவங்க மேனுஃபேக்சர் ஆயிடலாம். ஆனால் ஆக்சுவலாக அவங்க இம்போர்ட் தான் பண்ணுவாங்க. கேட்டால் நாங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுவோம் சொல்லுவாங்க. ஆனால் பொட்டி பொட்டியாக தான் மிஷின் வரும். அது பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணி தான் கொடுக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து 2004லேருந்து இதே கம்பெனிக்கு டீலராக இருக்கோம். கிட்டத்தட்ட 17 வருஷமாக ஒரே கம்பெனி டீலராக இருக்கோம். இப்போ நீங்கள் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ நாள் அந்த தொழிலில் இருக்காங்க, எவ்வளோ நாள் அந்த மிஷின் விற்றுட்டு இருக்காங்க, இதுக்கு அப்புறம் நீங்கள் போயிட்டீங்கன்னா அங்கே போய் யார் மேனுஃபேக்சர், அங்கே ஸ்பேர் கிடைக்குமான்னு விசாரித்து வாங்கிக்கோங்க.
நேரடியாக போய் ஸ்பேர் வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
மேனுஃபேக்சருக்கு இம்போர்ட்டுக்கு அதான் வித்தியாசம். இம்போர்ட்டரை பொறுத்த வரைக்கும் அந்த மிஷின் வரலன்னா அவங்களும் ஸ்பேரும் கிடைக்காது. ஒவ்வொரு மிஷின் ஸ்பேர்ஸ் ஒன்று ஒன்று செட் ஆகாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் மாறும் உங்களுக்கு. அதான் சிக்கலாக இருக்கும் உங்களுக்கு.
சைனாக்காரன் 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து பேட்டர்ன் மாற்றிட்டு போயிடுவான்.
மாற்றிடுவோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரிங்க சார். இந்த மிஷின் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா கடைசிக்கு வந்து இது ப்ரைஸ் என்ன, எங்கே இருக்குது, அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பேசுகிறதெல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கூட உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட மொபைல் நம்பர் நான் கீழே கொடுத்துறேன்.
போடுங்க போடுங்க.
சரிங்களா? கீழே இருக்க அவர் மொபைல் நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம்
ரெண்டாவது உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு தெளிவான ஒரு அட்ரஸ் சொல்லிடுங்க சார்.
சார், ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் திருவள்ளூர், காந்திபுரம் திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு சித்தாப்புதூர் ஏரியாவில் மேரி ராணி ஸ்கூலுக்கு ஆப்போசிட் தான் சார் நம்ம ஆஃபீஸு. நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயில் உங்களுக்கு சொல்லிடுறோம். 1,04,000 விலை உங்களுக்கு மிஷின் சொன்னீங்கன்னா வீட்டில் வந்து காட்டில் வந்து இறக்கி கொடுத்து மேனுவல் ஸ்டார்ட்டுக்கு 1,04,000 ரூபா.
அதாவது செல்ஃப் ஸ்டார்ட் இல்லாமல்.
நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா மிஷினை இறக்கி விட்டு உங்கள் காட்டில் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது எல்லாம் டெமோ காமிச்சு ஓட்டி காமிச்சிட்டு வந்துடுவோம் உங்களுக்கு.
சரிங்க சார். இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன். இப்போ கொண்டு வந்து இறக்கி விட்றேன் அப்படிங்கிறீங்க, அதுக்கு ஏதாவது சார்ஜ் வாங்குவீங்களா?
இல்லை, சார்ஜ் இல்லை, எல்லாம் இன்க்ளூடிங் தாங்க.
தமிழ்நாடுக்குள்ளே எங்கே வேணாலும் இறக்கி விடுவீங்களா?
தமிழ்நாட்டில் நான் வந்து என்னோட நான் என் ஏரியாவில் சொல்ல முடியும். நான் வந்து 100 கிலோமீட்டர் சர்க்கிள் நான் மிஷின் சப்ளை பண்ண முடியும்.
சரிங்க
அதுக்கப்புறமும் சப்ளை பண்ணலாம், நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான் போய் சர்வீஸ் கொடுக்க முடியாது. அதனால் நான் வெளியில் கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க. ஏன்னா அந்த கம்பெனிக்கு வந்து இன்னும் டீலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்காங்க. அந்த டீலர் கொல்யூஷன் எல்லாம் வரக்கூடாது, அவங்க ஏரியாக்குள்ளே இவர் போய் விற்கக்கூடாது, அது ஒன்று இருக்குது.
நிறையா இருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம். விற்கவும் கூட விற்க முடியாது, நான் விற்கவும் மாட்டேன். மதுரையில் வந்து வேற யாரும் வந்து கேட்குறாங்க, எனக்கு கொடுக்க மாட்டேன். சர்வீஸ் கொடுக்கணும் இல்லையா? விற்றா சர்வீஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பாக. ம் ம்.
சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் விற்கணும், இல்லைன்னா விற்காம ஒதுங்கிடணும். அதான் என்னோட பாலிசிங்க.
ஓகே ஓகே, வெரி குட், அருமையாக சொல்லியிருக்கீங்க சார். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? இருங்க, மறந்து போச்சுங்க. நிறைய எழுதிட்டு வந்தேன். இங்கே வந்து மதியானம் வரைக்கும் நான் காலையிலே ஒரு 11 மணிக்கே எல்லா வேலையும் முடிச்சலாம் நினச்சோம். மணி 2 ஆகி போச்சு. அதனால் எல்லாம் மறந்து போச்சு. என்னென்ன கேட்கணும்னு நினச்சா எல்லாம் மறந்து போச்சு.
சர்வீஸ் பண்ணலாம் அடுத்து.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் ஸ்பெசிஃபிகேஷன், என்ன ஆயில் ஊற்றுறது, எவ்வளவு, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆத்தரைஸ்டு சர்வீஸ் பர்சனல் அவங்களே வச்சிருக்காங்க, கூட வந்திருக்காங்க. ஸோ சார் வந்துட்டு இன்றைக்கி விளக்கம் கொடுப்பாரு. நான் வந்து க்ளோஸ்அப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்க, நம்ம அடுத்ததாக இந்த மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விளக்கம் கொடுக்குவதற்கு திரு ஜெயக்குமார் அவர்கள் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கார் கருடாவில். வணக்கங்க.
வணக்கம் சார், ஜெயக்குமார் பேசுகிறேங்க. வணக்கங்க
சரிங்க. இப்போ வந்து இந்த மிஷினை பற்றி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுங்கள். இந்த மிஷினை பற்றி ஃபஸ்ட்டு தெளிவாக சொல்லிடுங்க.
சார். இது வந்து diesel engine sir.
சரிங்க
5.5 HP வரும் உங்களுக்கு.
சரிங்க
டேங்க் கெப்பாசிட்டி 3 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு.
சரிங்க
இது வந்து ஆயில் கெப்பாசிட்டி வந்து இப்போ இன்ஜின் ஆயில் வந்து இங்கே ஜஸ்ட் இதில் ஃபில் பண்ணுறது உங்களுக்கு.
சரிங்க
ஒரு லிட்டர் 100 மில்லி இது இன்செர்ட் பண்ணால் போதுங்க.
சரிங்க.
என்ன ஆயிலுங்க?
20W40ங்க.
20W40, 2040ன்னு சொல்லுவாங்களே அதானுங்களா?
20W40 2040ன்னு வாங்க.
Okay okay.
ஆனால் இன்ஜின் ஆயில் வந்து இதில் வந்து 1 லிட்டர் 100 மில்லி இதில் ஊற்றிக்கலாங்க.
சரிங்க. ட்ரெயின் நெட்டு கீழே இருக்குது.
இதில் ட்ரை நட்டு கீழேங்க. இது ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 ஹவர்ஸில் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணணுங்க வந்துட்டுங்க.
சரிங்க. அதாவது புதுசாக மிஷின் வாங்கினவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 10 ஹவர்ஸில் வந்து.
ஃபஸ்ட்டு புது இன்ஜின் 10 ஹவர்ஸில் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணணும் வந்துட்டுங்க.
சரிங்க. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஒரு 25 to 30 ஹவர்ஸில் ஒருக்கா ரீப்ளேஸ் பண்ணணுங்க.
சரிங்க
அதுக்கப்புறம் 40 to 50, every 40 to 50 hours continue பண்ணிக்கலாம் நம்ம வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க. முதலாக வந்து இன்ஜின் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு 10 மணி நேரத்துக்கு ஒருக்கா, அதுக்கடுத்தது வந்து 20 மணி நேரம், அதுக்கடுத்தது ஒவ்வொரு 40 மணி நேரத்துக்கு ஒருக்கா இன்ஜின் ஆயில் மாற்றினா போதுமானது.
10 மணி நேரத்துக்கு ஒருக்கா ரீப்ளேஸ். 25 40 50 மணி மாற்றிட்டா போதும் வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க. அடுத்ததாக வந்து இது ஏர் ஃபில்டர் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் மெயின்.
ஆமாம் ஆமாம்.
இன்ஜினோட லைஃப்பை வந்து கூட்டுறதே ஏர் ஃபில்டர் தான்.
இது ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் டைப்புங்க சார் உங்களுக்கு.
சரிங்க. அப்படியே கழட்டி காமிங்க.
இதில் வந்து ஆமாம், இது ஆயில் பாத் டைப் உங்களுக்கு.
சரிங்க
இதில் வந்து ஒரு 150 ml oil உள்ளே ஃபில் பண்ணிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க
சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ml இந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க சரிங்க. ஓகேங்க ஓகேங்க.
இந்த ஃபில்டர் இது வந்து எவரி ஒரு 10 ஹவர்ஸ், எவரி 10 ஹவர்ஸ் வந்து இதை வந்து வாஷ் பண்ணி இந்த ஃபில்டர் எடுத்து வாஷ் பண்ணி போடணுங்க.
சரி, வாஷ் பண்ணுறது எப்படிங்க சார் வாஷ் பண்ணுறது?
டீசலில் வாஷ் பண்ணுறேன்.
டீசலில் வாஷ் பண்ணி.
டீசலில் வாஷ் பண்ணிவிட்டுங்க ஜஸ்ட் இது ட்ரை பண்ணிட்டு போட்டுட்டா போதும் வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க
இதே வந்துட்டு உங்களுக்கு.
சரிங்க சரிங்க
அதே மாதிரி கீழே இந்த ஆயில் இருக்கலாம். இந்த ஆயில் வந்து ஒரு டப்பாவில் ஊற்றிட்டோம்னா இதில் வந்து டஸ்ட்டு நிற்கும், மண்ணெல்லாம் உள்ள ஸ்டோரேஜ் ஆகும்.
சரிங்க சரிங்க.
இது ஜஸ்ட் க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி இதே அளவுக்கு ஆயில் ஃபில் பண்ணி போட்டுக்கலாம்.
அந்த உள்ளே வந்து ஒரு பார்டர் இருக்குது, அந்த பார்டர் வரைக்கும்.
பார்டர் அளவுக்கு ஆயில் ஊற்றினா போதும். 150 ml பிடிக்கும் உங்களுக்கு வந்துட்டு இதில்.
சரிங்க சரிங்க சரிங்க. இது என்ன ஆயில் சார் இது?
இது 20/40 இன்ஜின் ஆயிலே ஊற்றிக்கலாம் வந்துட்டு அதில்.
சரிங்க. Okay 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 right. கொஞ்சம் டஸ்ட்டு கீழே வந்து இருக்குது.
இது எவரி ஆமாம் டஸ்ட்டு.
Okay okay.
இது எவரி 10 ஹவர்ஸ் இது கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கணும் வந்துட்டுங்க நமக்கு வந்து.
சரிங்க. அதாவது ஒவ்வொரு 10 மணி நேரத்துக்கு ஒருக்காவும் இதை நம்ம பண்ணணும், அப்படி தானுங்க?
இது ஏர் ஃபில்டர் பண்ணணும். அதான் இன்ஜின் லைஃப் நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்துட்டுங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
செகண்டரி வந்து இந்த ஃபில்டருங்க. இந்த பவுல் இருக்குல்லங்க சார், இது சைக்ளோனிங் ஃபில்டர்னு வாங்க.
மேலே. ஆ சரிங்க
இது வந்து டஸ்ட் இது வந்து சர்க்குலேட் பண்ணி இதில் சர்க்குலேட் இதிலேருந்து சர்க்குலேட் பண்ணி இதில் வந்து ஸ்டோரேஜ் அந்த வெயிட்டான பார்ட்டிகல்ஸில் ஸ்டோரேஜ் ஆகும் இல்லைங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
போல் இதை எடுத்து ஜஸ்ட் தொடச்சிட்டு ஒரு சும்மா கிளாத் வச்சு வாஷ் பண்ணி சும்மா தொடச்சிட்டு போட்டால் போதும்.
சரிங்க
அது வச்சுட்டா போதும்.
சரிங்க. ஓகே ஓகே. இது விசிபிலிட்டியே பார்க்கலாம் நம்ம, இதுக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு.
இது ஏர் ஃபில்டருக்கு இருக்கான்னு பாதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்துட்டுங்க.
ஓகே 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 ரைட்டுங்க.
இது வந்து ரீகேல் ஸ்டார்டர் சார் ஆக்சுவலாக வந்துங்க. இங்கே ரீகேல் ஒரு டைம் வரும்போது ஆக்சிலேட்டர் வந்து ஃபில் பண்ணி ஆக்சிலேட்டர் வந்து ஆக்சிலேஷன் அதிகமாக வைக்கணும் உங்களுக்கு.
சரிங்க
ஆக்சிலேட்டர் வச்சுட்டு இது வந்து இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ரஸர் லாக் ஆகும். இதுக்கப்புறம் ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது.
சரிங்க சரிங்க.
இந்த லிவர் அமுக்குனாக்கப்புறம் கம்ப்ரஸர் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு.
சார் இன்னும் சொல்லி காமிங்க.
இருங்க, இந்த கயிறு இருக்கு, இது கயிறு இருக்குது. இதை ஆக்சிலேட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆக்சிலேஷன் இன்க்ரீஸ் பண்ணிடும் ஆக்சிலேட்டருங்க.
சரிங்க.
ரெண்டாவது இந்த ரீகேல் ஸ்டார்டர் இந்த ஹேண்டில் வந்து ஃபில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்ரஷன் வந்து நிற்கிது அளவுக்கு.
ஒரு கம்ப்ரஸிங் ஒரு இடத்துல நிற்கும்.
இதுக்கப்புறம் இழுக்க முடியாது உங்களுக்கு.
ஆ சரிங்க சரிங்க. ஓகே.
விட்டுட்டு இந்த லிவர் இது வந்து டீகம்ப்ரஷன் ஓப்பன் பண்ணி கொடுக்க ஒரு கவுண்டுங்க. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லிவர் அமுக்கணும், கீழே அமுக்கணும்.
சரிங்க சரி. கீழே அமுக்கணும்.
அமுக்கிட்டு லாக் ஆயிரும்.
சரிங்க.
ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்
ஆ பண்ணுங்க சார்.
இது ஆஃப் பண்ணிடலாம். டவுன் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகும். ஃபியூல் கெப்பாசிட்டி வந்து 3 லிட்டர்ஸ் வரும் சார் உங்களுக்கு.
சரிங்க. உள்ளே வந்து மெஸ் இருக்குது.
மெஷ் இருக்குங்க. நம்ம இதை மெஷ் எடுக்க வேண்டியதில்லை, இதே அப்படியே வச்சுட்டு இதிலே ஊற்றிக்கலாம் போதுங்க.
சரிங்க.
டஸ்ட் க்ளீன் ஆகிருக்கும் வந்துட்டு உங்களுக்கு.
3 லிட்டர்.
3 லிட்டருங்க கெப்பாசிட்டி.
அதாவது கிட்டத்தட்ட அந்த டேங்க் வந்து ஒரு டைம் ஃபுல்லப் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ மணி நேரம் ஓடுங்க sir?
5 hours அதிகபட்சம் உங்களுக்கு 5 to 6 hours ஓட்டலாம் நீங்கள் வந்துட்டுங்க.
5 to 6 hours. Okay sir, okay.
இப்போ இந்த இன்ஜின் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் இன்ஜின் சார் உங்களுக்கு.
சரிங்க.
நீங்கள் இது ஸ்டார்ட் பண்ணும்போது லிவர் ஏதோ லீக்கில் இழுக்க வேண்டியதில்லை.
சரிங்க.
ஜஸ்ட் ஆக்சிலேஷன் வச்சுட்டு கிளச் இழுத்து லாக் பண்ணிடுறோம்.
சரிங்க சார். அடுத்ததாக இந்த கியரை பற்றி கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், இது வந்து வண்டி ஃபார்வேர்டு கியர் ஒரு 2 கியர் இருக்குது சார். ஒரு கியர் ஃபார்வேர்டு கியர் ஒன்று இருக்கும், நியூ ரிவர்ஸ் கியர் ஒன்று இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
இது ஃபார்வேர்டு வண்டி டிரைவுக்கு வந்து கொடுத்துட்றாங்க வந்துட்டுங்க. ரோட்டோவேட்டருக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு கியர் வருங்க, ஒரு கியர் வரும் உங்களுக்கு.
சரிங்க. Neutral.
Neutral gear,
okay. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவர்ஸு, ஒரு ஃபார்வேர்டு.
ஒரு ஃபார்வேர்டுக்கு, ரோட்டோவேட்டருக்கு ஒரு கியர், ஒரு ஃபார்வேர்டு, ஒரு கியர், on off மாதிரி, ஆன் ஆஃப் மாதிரி.
அதே மாதிரி ரோட்டாவேட்டருக்கு வந்து ஒரு நியூட்ரல், ஒரு கியர். அதான் ஆன் ஆஃப் மாதிரி. Rotavator வந்து ஆன் ஆஃப் மாதிரி. ஓகே.
எவ்ரி ஒன் டைம் வந்து நீங்கள் இந்த கிளச்சு, ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு டைம் கியர் போடும்போது இந்த கிளச்சை அப்ளை பண்ணி தான் கியர் போடணும்.
சரிங்க.
இறக்குனீங்கன்னா வண்டி நின்று வண்டியில் ரன்னிங்கில் இருக்கும்.
சரிங்க.
இழுத்தீங்கன்னா வண்டி நின்றுக்கு. இதை பிரேக், வண்டி நிற்கிறது, கிளச் எல்லாமே இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு வந்து இங்கே இருக்குது.
ஓ, எல்லாமே இங்கே வந்து இதில் தான்.
நீங்கள் வண்டி இழுத்தீங்கன்னா வண்டி எப்படி ஸ்டாப் ஆயிரும்.
சரிங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்காகவும் வேலை செய்யுது, கிளச்சாகவும் வேலை செய்யுது.
ஆமாம், நான் ஸ்டார்ட் பண்ணி வேணா காமிச்சிடுறேன்.
ஓகே, காமிங்க.
நான் காமிச்சிடுறேன்.
Okay okay.
இதுதான் நின்றுங்க, ஸ்டாப் ஆகும்.
அடுத்ததாக இந்த ஹேண்டில் பார் வந்து எம்டி. மற்ற அத்தனை மிஷின்களிலுமே ஹேண்டில் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளச்சு வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
நம்ம மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் வந்து எம்டியாக இருக்குது. ஏன்னா கண்ட்ரோல் வந்து இந்த ஒரே ஒரு கண்ட்ரோல் மட்டும்தான்.
எப்படி இங்கே மெயின் எல்லாம் கிளச்சில் இருக்குது, எல்லாமே மெயின் கிளச் எல்லாமே இதில் இருக்கும் உங்களுக்கு, ஒரே இதில் இருக்கும்.
எல்லாமே வந்து பிரேக்கு கிளச்சு எல்லாமே வந்து ஒரே இதில் தான் இருக்குது. ஈஸி ஆப்ரேஷன்.
ஈஸி ஆப்ரேஷன் வந்துட்டு உங்களுக்கு. இதில் வந்து ஹைட்,
சார் அடுத்ததாக இந்த ரோட்டாவேட்டரை பற்றி சொல்லுங்கள் சார். ரெண்டாவது இந்த டெப்த்தாக இருக்கிற அந்த டெப்த் வீலை பற்றி கொஞ்சம் நல்லா தெளிவாக சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இது வண்டி தூக்கலாமா? தூக்கலாம் சார்.
ஆ, தூக்கலாங்க, வண்டி தூக்கலாம்.
இது ரோட்டோவேட்டர் வந்து 1.5 ஃபீட்டுக்கு மேலே வருங்க உங்களுக்குங்க.
சரிங்க.
இது ஒரு கத்தி வந்து பார்த்தீங்கன்னா 6 6 6 6 6 12 கத்தி வரும் உங்களுக்கு டோட்டலாக வந்துட்டு.
சரிங்க.
லெஃப்ட் 6 ரைட் 6 கத்தி வரும் உங்களுக்குங்க. டோட்டலாக 1.5 ஃபீட் வரும்.
சரிங்க.
இது 4 இன்ச்சுக்கு மேலே டெப்த் இறங்கும் உங்களுக்கு. 4-5 இன்ச்சஸ் இறங்கும் டெப்த் வந்து.
சரிங்க.
இதை ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த வீல் இருக்குல்லங்க சார். இந்த வீலை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரோட் டான்ஸு மேலே ஏற்றிக்கலாம்.
சரிங்க.
கீழே நீங்கள் களை விட்டுருக்குன்னா மேக்ஸிமம் எவ்வளோ டெப்த் வச்சுக்கலாம் உங்களுக்கு. எவ்வளோ தேவையோ ஏற்றிக்கலாம்.
அதாவது காட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இறக்கி விட்டுறலாம்.
காலில் இறக்கி எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி கீழே இறக்கி விட்டுக்கலாங்க.
சரிங்க.
இப்போ இங்கே வந்து கீழே கத்திக்கு மேலே முட்டாது வந்துட்டு உங்களுக்கு.
முட்டாது. ஓகே ஓகே ஓகே, ரைட்டுங்க.
காடுக்குள்ள ஓட்டும்போது மேலே ஏற்றிட்டு, ஆம், ஏறத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை களைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் வந்துட்டுங்க.
டெப்த் அட்ஜஸ்ட் பண்ணி ஈரத்துக்கு தகுந்த மாதிரி இறக்கலாங்களா இல்லை களைக்கு தகுந்த மாதிரி இறக்கலாமா? சரிங்க சார். இதோட RPM sir?
425 RPM வருங்க சார் உங்களுக்கு. ரோட்டோவேட் 25 RPM வருங்க சார் உங்களுக்கு.
425 RPM. சரிங்க சார். இப்போ வீல் வந்து முன்னாடி போகும்போது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை சொல்லுங்கள்.
Okay sir.
Wheel வந்து முன்னாடி போகும்போது இந்த ரோட்டாவேட்டர் பிளேடு வந்து ரிவர்ஸில் சுற்றுங்களா சார்?
ஆமாம், ரிவர்ஸில் சுற்றுங்க. ரிவர்ஸில் சுற்றினா தாங்க சார் வந்து இந்த சாயில் வந்து இப்போ ஈரமாக இருக்குது சார், வெட்டாக இருக்குங்க.
சரிங்க.
இதே வந்து சாயில் ஹார்ட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இதில் எதுவுமே பண்ண கடப்பாரையே வச்சாலும் இடிக்க முடியாது உங்களுக்கு.
ஆமாங்க,
அந்த அதுலேயே வந்து இது வந்து மேக்ஸிமம் ரிவர்ஸ் எடுத்து வெட்டிட்டு போகும் உங்களுக்கு.
வெட்டிட்டு போகும். இதே ஃபார்வேர்டு ஓவர் மாதிரி இருந்தாலும் எட்டி குச்சி ஓடி போயிடும்.
குதிச்சு குதிச்சு போயிடும், தாண்டி தாண்டி போயிட்டு இருக்கும் வந்துட்டு.
ஓகே ஓகே
ஏன்னா உங்களுக்கு வந்து 12 ஹெச்பி பவர் டில்லரே வந்து தாண்டும்.
சரிங்க.
இது வந்து வேலை அது வேலை செய்யாத இடத்துல இது வேலை செய்யும் சார் உங்களுக்கு.
ஏன்னா ரிவர்ஸில் ஓடுறதுனால.
ரிவர்ஸில் வரனால எவ்வளோ லோடு மேக்ஸிமம் டெப்த் எடுத்து கொடுத்துரும் உங்களுக்கு வந்துட்டுங்க. ட்ரையில்
சரிங்க சரிங்க சார். அடுத்தது இந்த கத்தியோட டைமிங் எவ்வளோங்க சார்? எவ்வளோ மணி நேரத்துக்கு வந்து இந்த கத்தி தாக்கு பிடிக்கும்?
ஆவரேஜ் 40 to 50 hours சாயில பொறுத்துங்களா, 40 ஹவர்ஸ் வரைக்கும் ஆவரேஜாக வந்துடுது சார் உங்களுக்கு.
தோராயமாக ஒரு 2 சாயல் ஒரு 3 சாயல் பற்றி சொல்லுங்களேன். இப்போ வந்து களிமண் இருக்கிற காட்டில் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
ஆமாம் ஆமாம், களிமண் ஆமாம், ஒரு அதாவது களிமண் காடு செம்மண் காடில் ஒரு 30 ஹவர்ஸ்க்குள்ளே தாங்க சார் வருது உங்களுக்கு வந்துட்டுங்க.
கலர் காட்டில் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? சரிங்க
ஒரு நைஸ் மண்ணாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து 60 ஹவர்ஸ் தாண்டுது அந்த கத்திங்க.
சரிங்க
ஏன்னா இது வந்து மேனுவலில் கையில் அடிக்கிற கத்தி தான் உங்களுக்கு. ஸ்ப்ரிங் ஸ்டீல் வாங்கி கையில் அடிக்கிற கத்தி தாங்க உங்களுக்கு.
சரிங்க.
லைஃப் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
Okay okay okay, very good sir. இந்த கத்தி என்ன சார்? சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், கத்தி என்ன ப்ரைஸுங்க சார் வருது இது? சுமார் தோராயமாக சொல்லுங்கள் சார்.
கத்தி தோராயம் 110 ரூபா வரும் சார். ஒரு கத்தி
ஒரு கத்தி வந்து 110 ரூபா இந்த ரேஞ்சில். ஃபஸ்ட்டு எத்தனை கத்தி இருக்குங்க சார் இதில்?
12 கத்திங்க
12 கத்தி இருக்குது. 110 ரூபா அப்படின்னா ஒரு செட்டு வாங்குறதுக்கு சார் எவ்வளோ சார் வரும்?
1320 ரூபா வருங்க உங்களுக்கு.
ஒரு செட்டு மாற்றணும் அப்படின்னா 1320.
1320. ஆமாம்.
Okay sir, okay sir, ரைட்டுங்க ரைட்டுங்க. அடுத்ததாக மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சார், இப்போ கம்பெனி சைட்லேருந்து இதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எப்படி சார் நீங்கள் சர்வீஸ் பண்ணுவீங்க, எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்க எங்களுக்கு?
சார் நாங்கள் ஃபீல்டு சர்வீஸ் தாங்க சார் மேக்ஸிமம் உங்களுக்கு.
சரிங்க
நாங்கள் எங்கே இருந்தாலும் ஃபீல்டில் நாங்கள் டேரெக்டாக போய் பண்ணி கொடுத்துருக்கோம். 1 இயர் மேனுஃபேக்சரிங் வாரண்டி கொடுத்துறாங்க.
சரிங்க.
எனி மேனுஃபேக்சரிங் டெஃபெக்ட் கியர் பாக்ஸில் இது வந்தாலும் கம்பெனி பண்ணி கொடுத்துறாங்க. கம்பெனிலேருந்து சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருவாங்க.
அதாவது 1 இயருக்கு வந்து இதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆமாம், எனி Manufacturing defect manufacture பண்ணி கொடுத்துருவாங்க.
Manufacturing defect manufacture சைடில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவீங்க. அதுக்கு வேண்டி கஸ்டமர் கீழே போட்டு உடச்சி வச்சுட்டாருன்னா பண்ண முடியாது.
அது ஃபீல்ட்லேயே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை, அது பண்ண முடியாது, அது பண்ண முடியாது.
Okay okay okay. அடுத்ததாக சரிங்க, இப்போ ஒரு வருஷம் வந்து நிறைவு பெற்றுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ எப்படிங்க சர்வீஸுக்கு எவ்வளோ வாங்குவீங்க?
அது சர்வீஸை பொறுத்து இருக்குது சார். உங்களுக்கு சர்வீஸ் கியர் பாக்ஸ் ப்ராப்ளம்னா இங்கே வச்சு பண்ண முடிஞ்சால் பண்ணிடுவோம், இல்லைன்னா எடுத்துகிட்டு போய் பண்ணுவோம்.
சரிங்க,
உங்களுக்கு சர்வீஸ் அந்த ப்ராப்ளத்தை பொறுத்து இருக்குது உங்களுக்கு.
இருக்கிற பிரச்சனையை பொறுத்து.
ஆமாம், நம்ம பிரச்சனை பற்றி பேசவே வேண்டாம்.
ஆனால் எதாக இருந்தாலும் ரெடி பண்ணிக்கலாம்.
முதல்ல நீங்கள் கரெக்டாக நாங்கள் சொல்கிறபடி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. 10 வருஷமாக கஸ்டமர் கரெக்டாக ஓட்டிகிட்டு இருக்காரு.
சரிங்க சரிங்க
கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆயில் கரெக்டாக மாற்றி
சார். இப்போ பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லவே இல்லை. இப்போ ஏதாச்சும் உடஞ்சி போய் சைனீஸ் மிஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேர் அடிக்காமல் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
உடஞ்சி. ஆமாம் ஆமாம். ம் இல்லை, அது இல்லை வாய்ப்பு இல்லை.
நம்மளுது அந்த மாதிரி இருக்கிற வாய்ப்பே இல்லை இல்லையா?
நாங்கள் சொல்கிறது ஒரு 2-3 நாள் மேக்ஸிமம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அதிகபட்சம் 3 நாள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். மிஷின் ஓட வச்சுருவோம்.
ஓகே ஓகே சார்.
ஆமாம்.
சரிங்க சார். அடுத்ததாக இந்த டயரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இது என்ன ரேடியஸுங்க சார் இந்த டயரு?
டயர் வந்து 400க்கு 10 சார் உங்களுக்கு டயரு.
400க்கு?
400க்கு 10.
சரிங்க.
TVS company tyre. டயரில் வந்த பிரச்சனை அது பாட்டு ஓடிட்டு இருக்கு சார் உங்களுக்கு.
ஓகே ஓகே சரிங்க சார்.
டிவிஎஸ் கம்பெனி
இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன். இது எவ்வளோ பிஎஸ்ஐ சார்? எவ்வளோ சார் பிஎஸ்ஐ வைக்கணும் அந்த டயருக்கு?
32லேருந்து 35 கிலோ வைக்கலாம்.
32லேருந்து 35க்குள்ளே மேக்ஸிமம்.
35 கிலோ 32 வச்சுக்கலாம்.
இதுலலாம் வந்து டயர் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா?
போகிற வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. ஆமாங்க, ஆமாம்
ஓகே ஓகே. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பாட்டி வச்சு இந்த ரிம்மெல்லாம் ரஸ்ட் ஏறி போயிடும். ஸோ அதுக்கு வேண்டி தான் மாற்றுவாங்க, டயர் போய் மாற்ற மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். சரி சரி. ஆமாம்.
ரெண்டாவது இந்த பேட்டரி வந்து உபயோகப்படுத்திருக்கீங்க சார். இது எவ்வளோ ஆம்ஸ் பேட்டரி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா?
இது 9 ஆம்ஸ் பேட்டரி உங்களுக்கு வரும் sir.
9 amps, 12 volt 9 amps பேட்டரிங்க.
9 amps 12 9 amps.
Branded தான், எக்ஸைட் தான் போட்டிருக்கீங்க சார்.
எக்ஸைட்டில் போடுங்க சார்.
இதுக்கு வாரண்டி ஏதாவது அதுக்கு?
பேட்டரிக்கு வாரண்டி கம்பெனி கொடுத்தாங்க, 1 year warranty,
18 months வரும்.
1 year warranty,
18 months.
18 months.
18 months.
18 months. Okay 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 ரைட்டுங்க சார். அடுத்தது நான் ஏதாவது கேள்வியில் விட்டு போயிருக்கலாங்க சார், நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறதா இருந்தாலும் சொல்லுங்கள்.
விவசாய பெருமக்களே, நீங்கள் யூஸ் பண்ணுற மிஷின் உங்களுக்கு லைஃப் லாங். ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தூக்கி போடாமல் ஒரு மிஷின் வாங்கினீங்கன்னா லைஃப் லாங் யூஸ் பண்ணுற மாதிரி மிஷின் பார்த்து வாங்குங்க. அதான் என்னோட வேண்டுகோள்.
ஓகே சார், நன்றி சார். கேட்ட கேள்விகளை அருமையாக பதில் சொல்லிருங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி.
அதே மாதிரி சாரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டில் வந்து ரொம்ப ஓட்டி காமிச்சிருக்காரு. ரொம்ப நன்றிங்க சார் உங்களுடைய விளக்கத்துக்கு.
நன்றி நன்றி.